மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துறது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நாமக்கல்ல நடந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இது எதை பற்றி சொல்கிறேன்ட்டு. இந்த கிட்னி வித்த அந்த பிரச்சனை. stalin தான் வாராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற அந்த முழக்கத்தை முன் வச்சு தான் இந்த திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரா அப்படின்ட்டு கூவுனது மாதிரி இப்போ tamilnadu முழுக்க உங்களுடன் stalin அப்படின்ட்டு ஒரு கேம்ப். இந்த கேம்ப்ல மக்கள் மனுவா கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த மனுவை பார்த்தோம்னா மெஜாரிட்டி மனுக்கள் இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படின்றத பற்றியதாக இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு அடித்தடி நடக்கிற நிலையில தான் பெண்கள், தமிழகத்தினுடைய தாய்மார்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, அவங்க குடும்பங்கள் இருக்கு. இதை நம்ம உணரணும். இப்ப பாருங்க, வறுமையின் காரணமா பாலியல் ரீதியான தொழில் செய்கிறாங்க, உடம்பை வித்து. அது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னைக்கு நிலைமை எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா, அந்த பாலியல் ரீதியான தொழிலை விட மிக கொடுமையான, மிக ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடிய, உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு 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 இதுங்க இந்த உடல் உறுப்புகளை விற்கிறதுன்றது. அதுல எவ்வளவு ரிஸ்க் இன்வால்வ்டு. ஆனா ஏன் அந்த மாதிரி செய்ய வர்றாங்க, செய்யறாங்க, செஞ்சிருக்கிறாங்க? இன்னைக்கு நிலவரத்துக்கு நீங்க பாருங்க, இந்த உடல் உறுப்புகளை விற்கு விற்கலாம் அப்படின்றது சட்டப்பூர்வமான உரிமையா மாறிடுச்சுன்னா, அப்படி அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பேரு அவங்களுடைய உடல் உறுப்புகளை விற்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் குடும்பங்கள்ல வறுமை இருக்கு. இன்னைக்கு திமுக இந்த கேம்ப் நடத்துது அப்படின்னா என்ன காரணம்? இதெல்லாமே ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொன்னதுங்க. இது தேர்தலுக்கு முன்னாடி இப்போ இந்த இதுல இப்போ மும்பையில நடந்துச்சு, இதே மாதிரி தான் நடந்துச்சு. அவங்க வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசம் சில நலத்திட்டங்களை அறிவிச்சாங்க, செயல்படுத்தினாங்க. அந்த திட்டத்தினுடைய தாக்கம், இம்மீடியட் தாக்கத்துல மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்போ அந்த மாதிரியா எவனோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லை இந்த மாதிரி எல்லாமே மூளையை இரவல் வாங்கி தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவனோ சொன்னா அப்படின்றதுக்காக கடைசி நேரத்தில் கொண்டு வந்து இந்த நலத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா என்னவோ ஏதாவது அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுற மாதிரி பண்ணிட்டு நீங்கள் ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு திரும்ப ஆட்சிக்கு வரணும்னு பாக்குறீங்க. இதை வந்து நீங்க வரக்கூடாது, நாங்க தான் ஆட்சிக்கு வரோம்ட்டு இன்னொருத்தவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க பயணம் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நீங்க அரசியல் தான் பண்றீங்களே தவிர மக்களுடைய வாழ்க்கையில விளையாடத்தான் செய்யறீங்களே தவிர மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய உயிர், அதுக்கு உத்தரவாதம் தர்றது மாதிரி எவனுமே எதுவுமே செய்ய மாட்டேன்றீங்க.